வணக்கம் சார்.
மாமா, மகாலட்சுமி நோம்பா கயிறு கட்டிருப்பிய, உக்காரு. பெரிய கயிறா கட்டி இருக்கிறத பார்த்தா யாருக்கும் அடையாளம் காட்ட வந்த மாதிரி தோணுது. தேங்காய் உடைச்ச மாதிரி டனால சொல்லிட வேண்டியதுதானே.
எனக்கு வெக்கமா இருக்கு சார்.
சொல்லு, வெக்கப்படாம சொல்லு. கத்திரிக்காய் மொத்தனா கடத்தருக்கு வந்தானே ஆகணும்.
நான் யாரை நினைச்சிருக்கேன்னு இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சார்.
எல்லாருக்கும் தெரியுமா? எங்க ஒரு தடவை கோரசா சொல்லுங்க பாக்கலாம்.
தனலட்சுமி அவங்க மாமாவை தான் லவ் பண்றா.
வேற ஒண்ணும் இல்லைங்க, இவர் இதயம் வெடிச்சு போச்சு, அவ்வளவுதான்.
ஏந்திரிம்மா, ஏந்திரிம்மா, ஏந்திரிங்க, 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 ஏந்திரிங்க.
எனக்கு தெரியும்டி, என்னைக்காச்சும் ஒரு நாள் நடு ராத்திரி இப்படி எழுப்புவேன்னு தான் நான் கொட்ட கொட்ட முழிச்சுக்கிட்டே படுத்திருந்தேன். கஸ்தூரி தூரி, கஸ்தூரி தூரி.
என்னம்மா இது? இந்த ஜாதகனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கணுமே.
கேட்டியாடி தம்பி தம்பி நீ தம்பி கம்பி நீட்டான் பாத்தியா?
கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்க.
பாத்துதாமா சொல்றேன். பையனோட பேர் சிங்காரம் தானே?
ஏலக்காய் கேட்டதுக்கு எரிப்புலக்கையை கட்டி கொடுத்தானா எவனோ. அந்த கதையா இருக்கு நீங்க ஜாதகம் சொல்றது. பையனுக்கு ஜாதகம் சொல்லுங்கன்னா அவங்க அப்பனுக்கு சொல்றீங்களே.
கொஞ்சம் சும்மா இருக்கிறீங்களா? அது எங்க அப்பா ஜாதகம், அடுத்த பக்கம் புரட்டி பாருங்க.
அவங்க அம்மா ஜாதகம் வரும், அதுக்கு அடுத்த பக்கம் புரட்டுங்க, இவ ஜாதகம் வரும். இவளுக்கு ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்லிடாதீங்க. பேர் லட்சுமி பாத்தீங்க, அதுக்கு பாருங்க.
லட்சுமிபதி.
முதல்ல இடத்த காலி பண்ணுங்க.
வீடு காலி பண்ணு சொல்ற மாதிரி இருக்கு. நான் போய் முடி வெட்டிட்டு வர்றேன், தண்ணி போட்டு வை.
அடாடாடா, அற்புதமான ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கு உடையவன் ஒரு வினாடி முன்னாடி பிறந்திருந்தா எம்ஜிஆர் ஜாதகம், ஒரு வினாடி பின்னாடி பிறந்திருந்தா சிவாஜி ஜாதகம். ரெண்டுக்கும் இடையில பிரமாதமா அமோகமா இருக்குது போங்க. சரி, பொண்ணோட ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க.
பொண்ணு பிறந்த ஜாதகம் எழுதி வைக்கல, அவ வயசுக்கு வந்து குறிப்பு தான் எழுதி வச்சிருக்கோம். அதை வச்சு பொருத்தம் பார்க்க முடியல.
ருதுவான குறிப்பு தானம்மா, அதை வச்சுதான் பொருத்தமே பார்க்கணும்.
ஏண்டா தனலட்சுமியை கட்டிக்க எனக்கு வாய்ப்பே இல்லையாடா?
அவங்களுக்கு தாய் மாமா ஒருத்தர் இருக்கானாம.
அவன் வாபஸ் வாங்கிட்டானா உங்களுக்கு ஒரு 10% வாய்ப்பு இருக்கு.
டேய், இப்படி செஞ்சா எப்படி?
எப்படி?
நம்ம வீட்டுல இருக்கிற லட்சுமிபதி, அவரை வச்சு தனலட்சுமியோட மாமாவை ரெண்டு தட்டு தட்டணும்னா அவன் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடிடுவான்.
ஆமா,
அப்புறம் நம்ம புத்திசாலித்தனத்தை பயன்படுத்திக்க வேண்டியதுதான். எப்படி ஐடியா?
ஐடியா நல்லா இருக்கு. ஆனா அடி ஆள் மாதிரி விழாம பாத்துக்கணும்.
டேய்,
நான் இவன் மேல ஆசைப்பட்டு என் ஊருக்கு போகாம இருந்த பாரு, எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். படிப்பா பொல்லாத படிப்பு சார், மனசு வேணும் சார். அவன் அவன் படிச்சுட்டு என்ன பாடுபடுறான்னு எனக்கு தெரியாது. எதுக்கு சார் படிக்கிறது? எதுக்கு சார் படிக்கிறது? நான் எழுத்து தெரியணும். என் பேர் லட்சுமிபதின்னு நான் இங்கிலீஷ்ல போடுவானே. சார், நான் படிக்காதவன் முட்டாள் தான், ஒத்துக்கிறேன். அதை சொல்ல இவ யாரு சார்? நரி குஞ்சு மாதிரி இருந்துட்டு இவ என்ன பார்த்து கேக்குறா, நீ படிக்கல, நீ வேலை வெட்டிக்கு போல, அதனாலதான் எனக்கு பிடிக்கலன்னு. என்ன சார் நியாயம்? தெரியாம தான் கேக்குறேன், என்ன சார் நியாயம்?
என்ன சார் இது? எனக்கு தலையும் புரியல வாழும் புரியல. நீங்க பாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. எங்க போயிருந்தீங்க? என்ன சமாச்சாரம்?
எனக்கு படிப்பு இல்லையா, வேலை வெட்டி இல்லையா, அதால என்ன வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க.
பொறுமை பொறுமை. யார் அப்படி சொன்னது?
அதான் சார் எங்க அக்கா பெத்து வச்சிருக்கால ஒரு குட்டி பொக்கிஷம், அவரை இன்னைக்கு பார்த்தேன்.
ஓஹோ, அவங்க சொல்றதுலயும் நியாயம் இருக்கு சார்.
அட என்ன சார் நீங்களும் அவங்களோட சேர்ந்து பேசுறீங்க?
அவங்க இடத்துல நீங்க இருந்தாலும் நீங்களும் அதே தான் சொல்லுவீங்க. அதை விடுங்க சார், அப்புறம் பேசிக்கோ.
அட என்ன சார்,
ஆமா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
8th standard.
இதை படிச்சுட்டு தான் இந்த குதி குதிக்கிறீங்களா? ஆமா, நீங்க ஒரு பிஏ படிச்சா போதுமா?
குழப்பாதீங்க சார்.
நாளையில இருந்து நீங்க பிஏ.
பேச்சு தமிழ் எனப்படுவது தினசரி நாம் பேசும் கொச்சை தமிழ், அதாவது லோக்கல் லாங்குவேஜ். இதில் வார்த்தைகள் பருமனாகலாம், இழைக்கலாம், தேயலாம், அல்லது பிற மொழி வார்த்தைகளை கோர்த்து கொண்டு அங்கும் இங்கும் மேயலாம். உதாரணமாக சென்னையில் உள்ள ஹாமில்டன் பிரிட்ஜ் எனப்படுவது உருமாறி அம்பட்டன் வாராவதியாகி மறுபடியும் ஆங்கிலத்தில் பார்பர்ஸ் பிரிட்ஜ் என வழங்கப்படுகிறது. இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது?
அளவுக்கு அதிகமா யூஸ் பண்ணா பொருள்கள் மட்டும் இல்ல சார், வார்த்தைகளும் தேஞ்சிரும்.
இப்பதான் புரியுது இந்த பெஞ்சை நீ ஏன் இத்தனை வருஷமா தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன்னு.
ஓசியில தேக்குற மாசம் மாசம் ஃபீஸ் கட்டல.
எவன்டாவ சொல்ல மாட்டீங்க? டேய், ரெகுலர் காலேஜ்ல கலாட்டா பண்ணி ஃபெயில் ஆனதுனால தான் இங்க டூட்டர் காலேஜுக்கு வந்திருக்கீங்க. இங்க கலாட்டா பண்ணி ஃபெயில் ஆனீங்க, உங்களுக்கு செத்த காலேஜ்ல கூட இடம் கிடைக்காதே, ஜாக்கிரதை.
சார்
எவன்டாவ? என்னப்பா
போன் வந்து.
ஹலோ, என்ன சார் உங்க குரலை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சே. என்னது ஏன் குரல் மாறி போச்சா? பின்ன இருக்காதா? தினம் பசங்களோட கரடியா கத்தி கத்தி 1 லிட்டர் எருமை பால் சாப்பிட வந்திருக்கு. என்னது, என்னோட ரெண்டாவது சம்சாரத்துக்கு மூணாவது பிரசவம் ஆகி போச்சா? ஏன்பா உனக்கு என்ன நம்பர் வேணும்? கோஷாஸ்பத்திரியா? இது டூட்டோல் காலேஜ். போன வை, அடம்பிடிக்காத வைடா.
ஹலோ,
வாயா சங்கீத பூஷணம், எங்க ரொம்ப நாளா உன்னை இந்த பக்கம் காணோம். சௌக்கியமா இருக்கிறியா?
நல்ல சௌக்கியம் சார். நம்ம ஃப்ரெண்டு பேரு லட்சுமிபதி.
அதனால என்ன, எனக்கு ஒண்ணும் ஆட்சேபம் இல்ல. சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்?
சுருக்கமாவே சொல்லிடுறேன் சார். சார் அவங்க அக்கா பொண்ண லவ் பண்ணாரு. அவங்க திடீர்னு படிக்கலங்கிறத சுட்டி காட்டி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
அட பாவமே, படிக்கலைங்கிறதுக்காக ஒரு பொண்ணை வீட்டை விட்டு திரத்தலாமா? அதுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிப்போச்சுன்னா?
நீங்க ஒண்ணு பொண்ணு அனுப்பல சார், இவரை அனுப்பிச்சிட்டாங்க.
ஓ, I am sorry. சொல்லு.
இவருக்கு எப்படியாவது ஒரு பிஏ டிகிரி வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா போதும், இவருடைய காதல் நிச்சயம் நிறைவேறிடும்.
கரெக்டான இடத்துக்கு தான் நீ இவரை கூட்டிக்கிட்டு வந்திருக்கிற. இந்த காலேஜில படிச்சு பாஸ் பண்ணவங்களுக்கு வேலை கிடைக்குதோ இல்லையோ, நிச்சயமா கல்யாணம் நடக்கும். ஏன்னா இதுக்கு முன்னால இந்த இடம் கல்யாண மண்டபமா இருந்துச்சு. அதை இடிச்சு தான் நான் டூட்டோர் காலேஜ் கட்டி இருக்கிறேன். தம்பி என்ன படிச்சிருக்கீங்க?
8ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன்.
நீங்க தான் ஒன்னாவது படித்தவர்கள் பிஏ எழுதலாம்னு போர்டு போட்டிருக்கீங்களே, எட்டாவதுன்னா ரொம்ப சுலபம் இல்லையா?
மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில நோ சான்ஸ். பட் பகல்பூர் இருக்குதே, தம்பி அங்க தள்ளி விட்டுருவேன். அதுக்கு முன்னால ஒரு சின்ன இன்டர்வியூ.
எதுக்கு சார்?
எதுக்கா? தம்பிக்கு அடிமட்டத்துல அறிவு எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஐ மீன் ஃபண்டமெண்டல் நாலேஜ். கேட்கலாமா?
அதெல்லாம் வெளுத்து வாங்கிடுவாரு சார். காலேஜுக்கு தான் போய் படிக்கலையே தவிர திருவள்ளுவர் மாதிரி பிறவிலேயே ஞானம்.
அப்படியா? எங்க ஒரு குரலை எடுத்து விடு.
என்ன குரல் சார்?
உனக்கு எது ஈஸியா வருமோ அதை விடு. திருவள்ளுவருக்கு மிமிக்ரி தெரியுங்கிற விஷயத்தை ஓ மூலமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், காந்திஜி சுட்டுக் கொல்லப்பட்டது கிமுலியா கிபிலியா?
துப்பாக்கியில்.
லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், உலகத்திலே பெரிய முட்டை எது?
யானை முட்டை. உலகத்திலே சின்ன முட்டை கொசு முட்டை.
இவனுக்கு பிஏ, உன்னோட சிபாரிசு. Get out!
Dubai போன்ற அரபு நாடுகளில் வேலைக்கு ஆட்கள் தேவை. தகுதிகள்: திடகாத்திரமான உடற்கட்டு, உயரம் 5.5 அடிக்கு மேல், படிப்பு தேவையில்லை. ஓகே. சம்பளம் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிகம். விவரங்களுக்கு அறை எண் 19, ஹோட்டல் அவுரங்கசீப்.
உங்களுக்கு என்ன ஒரு வேலை, அதுவும் துபாயில. நீங்க மட்டும் மனசு வச்சா ஆயிரக்கணக்கா ஏன் லட்சக்கணக்காக சம்பாதிக்கலாம். ஆனா நீங்க மனசு வைக்க மாட்டீங்க. ஏன்னா வேற ஒரு இடத்துல மனசை வச்சுட்டீங்க.
இந்த பாருங்க, சுத்தி வர நான் இங்க இருக்கிறது பாரமா இருந்தா நேரடியா சொல்லுங்க, இடத்த காலி பண்றேன்.
பாரமா? பலமே நீங்க தான் சார். உங்க உதவியால என் காரியமோ, என் உதவியால உங்க காரியமோ ஒரே மாசத்துல ஓஹோன்னு முடிய போகுது. அதுக்கப்புறம் தான் நம்ம ரெண்டு பேருக்குமே நல்ல காலம் பிறக்க போகுது.
சார் போஸ்ட். நீங்க தானே சிவராமன்?
நானே தான் சிவராமன். நீங்க போஸ்ட்மேன் சம்சாரமா?
ம், போஸ்ட் உமன்.
என்ன சார், எனக்கு முன்னாடி துபாய்க்கு அப்ளிகேஷன் போட்டுட்டீங்களா?
ஆனா நீங்க ஒண்ணு வழக்கமா எழுதுற மாதிரி டிவிக்கு சான்ஸ் கேட்டு எழுதியிருந்தேன்.
என்ன பதில் போட்டிருக்கா?
வழக்கமா வர்ற மாதிரி இல்லைன்னு பதில் வந்திருக்கோம்.
ரொம்ப தான் பியூ பண்ணிக்கிறிய.
Ice ice.
வாங்க சார்.
ஐஸ் எவ்வளவுப்பா?
1.50.
2 கொடு. இந்தாப்பா.
என்ன சார் இது 1 ரூபா கொடுக்குறீங்க?
பின்ன ஐஸ் 50 காசுனா எவ்வளவு கூட கொடுப்பாங்க? உனக்கு கணக்கு தெரியாது?
எந்த ஊர்ல குடுக்குறாங்க ரூபாய்க்கு 2 ஐஸ்?
நீ தானே சொன்ன.
காதுல பஞ்சா வச்சுக்கிற 1.50ன்னு.
யோ, இப்ப என்னங்கிற?
என்னன்றியா? நாமா பிளேடு வேணுமா? கேட்டுக்கினியா? தம்மா துண்டு பிளேடு போதும், கீசிருவேன்.
யோ, மானத்தை வாங்காதய்யா, உண்மையிலே என்கிட்ட காசு இல்ல.
காசு இல்லையா? சைட்டை தள்ளிக்கின்னு வர மட்டும் தெரியுது, துட்டை எடுத்துக்கின்னு வர வேணாம்.
ஏய், அனாவசியமா பேசுனா நடக்கிறதே வேற.
சும்மா இருங்க. இந்தாயா 2 ரூபாய்.
நீ ஏன் கொடுக்குற?
சும்மா வாங்க வாங்க.
பாத்துக்கிறேன் உன்னை.
உங்களோட பெரிய தொந்தரவா போச்சு, பேசாம உட்காருங்க.
மரம் வச்சவன் தண்ணி ஊத்தாமலா போயிடுவான். உனக்குன்னு ஒரு இழிச்சவாய நிச்சயமா கிடைப்பான். அவன்கிட்ட 5ங்கிறத 10ஆ கறந்துக்க. ஏன்னா உன் ஜாதகம் அப்படி. சனி வக்கரிச்சு புதன் ஆட்சி பெற்றால் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ரீகன் தான், அதுல சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி குரு வக்கரிச்சு சனி உச்சம் பெற்றால் திருப்பதியில நின்றுதான் என்டிஆர் ஜெயிக்கணும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
என்னங்க எல்லாம் தெரிஞ்ச மேட்டரா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
தெரிஞ்ச மேட்டருங்கிறதுக்கு அதை நான் சொல்லலைங்க, அவங்க அவங்க ஜாதகம் சொல்லுது, அதை நான் கட்ட போட்டு சொல்றேன்.
உங்க ரேட் எப்படி?
100 எல்லாரும் வாங்குறாங்க, நான் அப்படி வாங்குறது இல்லைங்க.
100?
50.
50?
ஏன் வாங்கக்கூடாது? உங்க தகுதிக்கு நீங்க ஏன் 50 வாங்கக்கூடாது அப்படின்னு கேக்குறாங்க. நான் வாங்குறது இல்லைங்க. 25 யூனியன் ரேட்டுங்க, அது நமக்கு பிடிக்காது.
25?
10 அந்த நம்பரே நமக்கு பிடிக்காதுங்க.
10?
நமக்கு பிடிச்ச நம்பர் 5.
5ங்களா?
5.
5ங்கிறத 10ஆவே தரேன். முதல்ல நம்ம கைய பார்த்து நான் கேட்கிற 4 கேள்விக்கு நறுக்குன்னு பதில் சொல்லணும்.
நானே கிணத்துல மீன் பிடிக்கிறவன், இவன் கிண்ணத்திலேயே மீன் பிடிச்சிருவான் போல் இருக்க.
நமக்கு கல்யாணமாய் எத்தனை வருஷம் இருக்கும்?
நல்ல காங்கைய காலமா இருக்கான், எப்படியும் 6 வருஷம் இருக்கும். 6 வருஷம் ஆகுதுங்களே.
6 வருஷமா? நேத்தோட கல்யாணம் ஆகி 6 வருஷம் முடிஞ்சதுங்க. நமக்கு எத்தனை பசங்க?
இவன் சும்மாவா இருந்திருப்பான். வருஷத்துக்கு ஒண்ணுனா கூட 6 பசங்க இருக்கணுமே.
Correct sir. இந்த 6ல ஆண் எத்தனை பெண் எத்தனைன்னு கேட்டா இது 3 அது 3ன்னு சரியா சொல்லிடுவீங்க. இப்போ ஒரு புது கேள்வி, நமக்கு என்ன தொழில்?
இவன் என்ன பேங்க்லயா கிடைக்க போறான்? பார்த்தா லோக்கல் ஆள் மாதிரி இருக்கான். இரும்பு சம்பந்தப்பட்ட வேலையில தான் நீங்க இருக்கணும்னு ரேக சொல்லுது.
உண்மையிலேயே நீங்க கிரேட் சார், அசத்திட்டீங்க. உங்களை மாதிரி ஒரு ஜோசியரை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். இப்ப என்ன பண்றீங்க, என் பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி ஒரு டூப்ளிகேட் ஜாதகம் எழுதி தரீங்க.
என்ன மத்த மாதிரி பொய் பித்தலாட்டம் பண்ற ஜோசிய நினைச்சியா? நடந்தது நடக்க போறது எல்லாத்தையும் சுத்தமா சொல்ற ஒரே ஆள் இந்த ஏரியாவிலே நான் தான். நமக்கு இந்த பொய் பித்தாட்டம் பிடிக்காது.
ஏய்யோ, இப்பதான் எனக்கு 6 குழந்தை இருக்குதுன்னு அண்ட புழுகு புழுகுன என்கிட்டே ரீல் விடுறியா? ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. இப்ப என் பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி ஜாதகம் எழுதி கொடுக்கல, உன் ஜாதகத்தை ஊர் பூரா சொல்லிடுவேன். எப்படி நமக்கு யோசனை?
தம்பி, ஏன் ஜாதகம் இன்னைக்கு சரியில்லை தம்பி. உங்களுக்கு செவ்வாய் தோஷம் என்ன, புதன் வியாழன் வெள்ளி எல்லா தோஷமும் இருக்குன்னு எழுதி தரேன். ஆளை விடு தம்பி.
அங்கிள் அங்கிள், நேத்து நீங்க தானே டிவில பாடுனீங்க?
ஆமாம்மா.
பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது. மறுபடியும் எப்ப பாடுவீங்க?
தெரியலம்மா.
ஆமா, நீங்க ஏன் சினிமால பாடக்கூடாது?
அதுக்கெல்லாம் ரொம்ப அழகா இருக்கணும்.
ஐயோ, அப்படின்னா உங்களுக்கு எப்பவுமே சான்ஸ் கிடைக்காது.
ஏடா காஜா, உன் வாத்தியார் பொண்ணு பார்க்க போயிருக்காரு, வெற்றியோட திரும்பாரா?
சார், காதலிக்கிறதுக்கு முன்னாடி அவன் முகத்தை ஒரு தடவை கண்ணாடியில பாத்துக்கணும்.
நீ சொல்றத பார்த்தா அந்த பொண்ணு ரொம்ப அழகா இருப்பா போல் இருக்க.
உங்க வீட்டு அழகா எங்க வீட்டு அழகா? அழகோ அழகு, கொள்ளை அளவு போங்க.
அப்ப இவருக்கு ஏன்டா அந்த ஆசை?
இதே கேள்விதான் நானும் பல முறை கேட்டேன். ஆசை யாரை விட்டது? கேட்டா கண்ணாடி குத்த சொல்றாரு. சிரிக்காதீங்க சார், ஏற்கனவே உங்க அக்கா பொண்ணு வேற வீட்டை விட்டு தத்திதான் சொன்னீங்க. எதுக்கும் ஒரு தடவை கண்ணாடியை பாத்துக்கிறது நல்லது.
என்னடா மிஞ்சின பதார்த்தம், இதான வேணாங்கிறது. கொஞ்சம் விட்டா நெஞ்சில மிதிப்பிய. ஆமா, ஓ வாத்தியார் லவ் பண்ற பொண்ணை பத்தி என்கிட்ட சொல்லு. என் சைட்ல ஏதாவது உதவ முடியுமான்னு யோசிக்கிறேன்.
யோசிக்கிறீங்களா? உங்களை எதுக்கு இங்க சோத்த போட்டு வளர்க்கிறாருன்னு நினைக்கிறீங்க?
எல்லாம் ஒரு நட்பு தான்.
அவருடைய சைட்டுக்கு ஒரு தாய் மாமா இருக்கானா, அவர் அடிக்க இவருக்கு தில்லி இல்ல, அதனாலதான் உங்களை வளர்க்கிறாரு.
அப்படி என்னடா அந்த பொண்ணு பெரிய கிளியோ பற்றாவ?
கிளியோ பற்றியோ எலியோ பற்றியோ போட்டோவை காட்டுறேன் பாருங்க.
போய் மாலதி வீட்டை சம்பள பணத்தை வாங்கிட்டு வா.
வாங்க சார். போன காரியம் என்னாச்சு?
எங்கிட்டயே மறைச்சிட்டீங்க பாத்தீங்களா?
என்ன சார் சொல்றீங்க?
என் மாணவி தான் உங்க காதலின்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே.